கிட்னியோட ஃபங்க்ஷன் வந்து நமக்கு குறைந்து போகுது அப்படின்னா இயற்கை உணவுகள், இயற்கை மருத்துவத்தின் மூலமாக மட்டுமே மீட்டெடுக்க முடியும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா இன்னைக்கு வந்து நவீன மருத்துவம் அல்லது அலோபதி மருத்துவத்தில் வளர்ந்து டயாலிசிஸ்ங்கிற ஒரு சொல்யூஷன் வச்சிருக்கிறாங்க. வணக்கம். அதாவது தெரு தெரு வந்து ஏடிஎம் சென்டர் வந்துருச்சு. அதே சமயம் இப்போ வந்து நகரங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10 டயாலிசிஸ் சென்டர்லேருந்து 20 டயாலிசிஸ் சென்டர் பெருகிட்டு இருக்கு. அப்போ என்னென்னா ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு டயாலிசிஸ் சென்டர் அப்படின்னு ஆகும் பொழுது உங்களுக்கு சிறுநீரக பழுது வந்து நிறைய நடந்துகிட்டு இருக்குங்கிறது நல்லா தெரியுது. அதாவது நம்மளோட இது சிறுநீரகங்கிறது ஆரம்பமே அதுதான். நம்ம காது பார்த்தீங்களா உடம்பை விட்டு வெளியே வந்திருக்குது, வேற எந்த உறுப்புமே வெளியே வரல. இந்த கிட்னிங்கிறது என்னன்னா பிரபஞ்ச சக்தியை உள்வாங்கி தக்க வைத்து நம் உடம்பில் இருக்கக்கூடிய இனப்பெருக்க மண்டலம்னு சொல்லுவாங்க. அது இனப்பெருக்க மண்டலத்துக்கு உண்டான முதல் உறுப்பு கிட்னி தான். கிட்னியோட ஃபங்க்ஷன் வந்து நமக்கு குறைந்து போகுது அப்படின்னா இயற்கை உணவுகள், இயற்கை மருத்துவத்தின் மூலமாக மட்டுமே மீட்டெடுக்க முடியும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா இன்னைக்கு வந்து நவீன மருத்துவம் அல்லது அலோபதி மருத்துவத்தில் வளர்ந்து டயாலிசிஸ்ங்கிற ஒரு சொல்யூஷன் வச்சிருக்கிறாங்க. எடுத்தோன்னா அதை தரமாட்டாங்க. ஆனால் 6 கிரியாட்டின் போனுச்சுன்னா தருவாங்க. அப்போ 2 கிரியாட்டின் இருக்கிறப்ப நீங்கள் போறீங்க, அப்ரோச் பண்ணுறீங்கன்னா அவங்க அவங்களோட அந்த நவீன மருத்துவத்தில் இருக்கக்கூடிய டெம்பரரி சொல்யூஷனாக மெடிசன்ஸை கொடுப்பாங்க. பெண்டிங் your disease, அதோட ரூட் காசை சரி பண்ணல. கிரியாட்டின் அதிகமாயிருச்சு அப்படின்னாலே ஃபுட் கண்ட்ரோலுக்கு வரணும். ஃபுட் கண்ட்ரோல் வந்து நம்ம எடுத்தாலுமே ரூட் காசை நம்ம சரி பண்ணாதான் ரிசல்ட் வரும். இந்த கிட்னிக்கு வந்து நம்ம எஸ்என்பி எடுத்து எவ்வளோ பேர் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. இது மருந்தா பார்க்காம உணவுல தான் ரெடி பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் நான் என்னோட கான்செப்ட். நவீன மருத்துவத்தில் இந்த நான் செம்போல பானத்தை கொண்டு போக முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு nutrition, food as medicine, supplement. அதனால கூட எடுத்துட்டு இருக்கேன். எனக்கு கிட்னி ஃபெயிலியரோ இல்லை ஒரு ஹார்ட் ஃபெயிலியரோ லிவர் ஃபெயிலியரோ கிடையாது. ஆனால் அந்த கண்டிஷனில் இருக்க எந்த நோயாளிக்கு இதை கொடுத்தாலும் அவங்களோட ஹெல்த் கண்டிஷன் இம்ப்ரூவ் ஆகுது, டிசீஸ் கண்டிஷன் குறையுது. ஸோ இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறதான் வாழ்க்கை. நான் வந்து இந்த மக்களுக்கு என்ன செய்தி சொல்றேன்னா, ஏதோ ஒரு மருத்துவம் எடுத்துக்கோங்க, பட் சைடில் வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு அடிஷ்னல் அக்குபஞ்சர் மாதிரி சில நேச்சுரல் ரெமடியில் நம்ம இந்த செம்போல பானம் எடுத்துக்கிட்டா மிகப்பெரிய ரிசல்ட்டை நம்ம அச்சீவ் பண்ண முடியுது. அதுக்குண்டான எவிடன்ஸ் சர்டிஃபிகேட் நீங்கள் தான் பேசுறீங்க. வாங்கி பயன்படுத்துறவங்க பேட்டி கொடுத்துட்றாங்க, ரிவ்யூ கொடுக்குறாங்க. நேரில் இங்கே எங்கள் சென்டருக்கு வந்தாலே 10 பேர் இல்லை ஒரு 2 பேர்னாச்சும் ரிப்பீட் வாங்க வந்திருப்பாங்க. 3வது மாதம் 4வது மாதம் அப்படின்னு வாங்கி அவங்க அந்த சந்தோஷத்தோடு வாங்கிட்டு போகிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இதில் எந்த ஒரு ஒளிவு முறையுமே கிடையாது. அதனால் நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, இந்த காலகட்டத்தில் இந்த செம்போல பானம் போன்ற ப்ரிவென்ஷன் ஆரம்பத்திலே தெரிஞ்சதுன்னா இதை எடுத்து கொஞ்சம் ப்ரிவென்ஷன் ஆகிக்கோங்க. கிரானிக் ஆகிட்டாலும் வந்து எடுங்க. டயாலிசிஸ் ஆன் டயாலிசிஸ் போகிறவங்க இது கொடுக்குறேன். அவங்களோட வயிறு வீக்கம், மூச்சு பிரச்சனை, அவங்களோட தூக்கமின்மை, ஹெல்த், அந்த அதாவது ஸ்டெமினா வந்து இன்க்ரீஸ் ஆகிறத அவங்க ஃபீல் பண்ணி சொல்லுவாங்க. அதனால் ப்ரிவென்ஷன் மெடிசனாக இதை எடுத்து உணவே மருந்துங்கிற அந்த விஷயத்தில் இதை வந்து அனுபவிச்சுக்கோங்க அப்படிங்கிறத நான் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.